நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு பதிவை இணையதளத்தில் பார்த்தேன். அதை பார்த்த உடனே திமுகவுக்கு ஓட்டு போட்டால் நாடு இப்படித்தான் இருக்கும், திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோ வாயில நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சாதாரண வா வாக்காளன் கூட இந்த மாதிரியான பதிவுகள் இணையதளத்தில் பார்க்கிற பொழுது திமுகவுக்கு நிச்சயம் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நினைப்பான். அப்படி நான் என்னதை பார்த்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இணைச்சு விட்றேன், நீங்களும் பாருங்கள்.
யாருப்பா எங்கேருந்து வரப்ப?
நான் போர்லேருந்து வரேன்.
சரி.
வந்து வண்டி வராத்துல இல்லை, லைட்டா எட்ஜில் நிக்குது.
ஆ ஆ
இவர் முன்னாடி எடுத்து சரி வராச இன்னும் வராசல, நான்
ஏய், எச்சிலெல்லாம் நிக்கல, கம்மி பாருங்க.
கூட்டி.
வண்டி வராசவே இல்லை.
ஆ
டேய் செவிடியா பையா பாடு வண்டியை நவுத்துறா பொட்டை கூதி எதுவுமே பேசல.
ஏய், நான் கோத்தா பத்து திட்டுவேன் நானு.
எடுத்தோடனே பேசவே சொல்லு. எங்க எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன். எடுத்தோடனே அந்த வார்த்தை பேசுறான். அதால எவ்வளவு கோவம் வரும்.
நிக்கிற வண்டியில இடிச்சா கோவம் வருமா வராதா?
யாரு நிக்கிற இடிச்சனா பாருவா, இடிச்சனா பாருங்க. இடிச்சிருந்தா கூட நீ கேட்டுக்கலாம், இடிச்சிருந்தா கூட கேட்டுக்கலாம்.
சரி, இப்ப என்ன சொல்ற? அதை ரெடி பண்ணி சரி, இப்ப ரெடி பண்ணி தரியாண்ணா?
நோ அவ்வளவு அடி அடிச்சார். நானு எவ்வளவு அடி அடிச்சாரு, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குதுண்ணே.
சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் நூறு கால் பண்ணியிருக்கேன், வராங்கண்ணே.
ஆ சரி, என்ன ரெடி பண்ற?
அவ்வளவு அடி அடிச்சுட்டாரு. நானு ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்?
ரெடி பண்ணு.
என்ன ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
டேய், சும்மா உங்க சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர் மாதிரி பேசினுக்கிற, சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா, பெரிய மயிர் மாதிரி பண்ற.
நோ கேமரா வீடியோ எடுத்திருக்கேன், கேமரா மாதிரி எடுத்துருக்கேன். அவர் சாரி கேட்க மாட்டாரு. எனக்கு காசு வேணும், சாரி மட்டும் கேட்க
நான் சார்ல என் வண்டி டேமேஜ் ரெடி பண்ண
ஏய்,
சொல்லுவேன்.
சொல்லு.
நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
ஆ போட, அப்படியே நிக்கட்டும்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு. உன்னை உட்கார வை முதல்ல.
வண்டி மூணு ஓட்டு
நம்ம வண்டி
ஓ வண்டி தானே நிக்குது.
ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, வண்டி எடுப்பா. குட்டி வண்டி இப்படி சந்தில விடு, அவனை வண்டி எடுத்து தாவி அங்க. டேய், எங்க இருந்து வந்து எங்க சாரின்ற உம்மால சாவு நானே அடிச்சு போட்டுவேன்.
எதுக்கு அசிங்கமா பேசுனா? எதுக்கு எதுக்கு அசிங்கமா பேசுனா? அசிங்கமா பேசுறான் எடுத்தோடனே.
போற மாதிரி அப்படிதான்டா பேசுவேன். அதான் நானும் அப்படிதான்டா பேசுவேன். நீ என்ன மயிரடா லவடே கபால்.
நோ எடுத்தோடனே எப்படி தேவடியா போயிடுவாங்க?
டேய், உம்மால திருப்பி அடிப்பேன் நான். எங்க வார்த்தை பெரிய மயிர் மாதிரி பேசினுக்கிறேன். வார்த்தை வண்டி இடிச்சிட்டு இல்லாம பருப்பு மாதிரி பேசுற.
நோ வண்டி நான் இடிக்கவே இல்லைண்ணா.
ஏய், நீ இதெல்லாம் இடிச்ச.
ஏய் குட்டி, நான் தான் பேசுறேன்ல, நான் தான் பேசுறேன்ல.
நோ நீ அசிங்கமா பேசின பிறகுதான் நான் வண்டி டோர் வச்சேன்.
ஏய் ஜாபர், வண்டி எப்படி எடு, எப்படி தூக்கி வண்டி தூக்கிடு. அல்தாப்பு யாருப்பா? விடு விடு விடு, வாணா வாணா, கையில வாணா, வண்டி தூக்கி விட. வண்டி அடிபடுக்குதா குட்டி?
வண்டி எடுக்கணுமா? நோ அடிலாம் படலண்ணா, எதுவுமே படலண்ணா.
ஏய் ஏய் இருடா, பெரிய மயிர் மாதிரி பேசி நிற்பேன்.
பார்த்தீங்களா? அதாவது ஒரு சாமானிய மனிதனை என்னவெல்லாம் வார்த்தை பேசணும் அப்படின்றத அதிகார மமதை, கட்சி நம்ம கட்சி, நம்ம ஆள்கிற கட்சி, இப்ப இல்லைனாலும் எப்ப நம்ம தான் ஆள போறோம் அப்படிங்கிற திமிர்ல, அதிகார திமிர்ல பேசுறது. திமுகவில் இருக்கிற அப்படின்னாலே அந்த ஒரு அதிகார திமிர் கைக்கு வந்துடுது. ஒரு ச ஒரு ரோட்ல போற ஒருத்தனை என்ன வேணாலும் வார்த்தை சொல்லி பேசலாம் அப்படின்ற இந்த மனப்போக்கு உண்மையிலே இந்த நாட்டுக்கு பேராபத்து, உண்மையிலே பேராபத்து. இது சோசியல் மீடியால வந்ததுனால தெரிஞ்சிருக்குது, வராத சம்பவங்கள் எத்தனையோ அந்த நாட்டுக்குள்ள இருக்குது. சரி, அதிகார திமிர்றது மாதிரியான வார்த்தைகள் தான் பேசுறாங்க, இதுக்காக ஓட்டு போடாம இருக்க முடியுமா? எங்கேயோ ஒரு இடத்துல திமுகவில் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டாரு, அதுக்காக ஒட்டுமொத்த திமுகவுடைய கட்சியே தப்பாயிடுமான்னு கேட்டீங்கன்னா, பணத்தை சம்பாரிச்சு பிணவரையில ஒளிச்சு வைக்கிறான். ரைடு வருது, மீடியாக்கள் ஒரு நாள் எழுதுது, அடுத்த நாள் மூடி மறைச்சிருது. இந்த ஊடகத்தினுடைய நேர்மை எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. பிணவரையில பணத்தை ஒளிச்சு வைக்கிறான். அதே நாட்டுக்குள்ள, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வாழ்கிற மக்கள் ஏழைகள் பல பேர் இருக்கான். தான் வாங்குற வீட்டு கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கான், பைக்குக்கு இஎம்ஐ வாங்கி கட்ட முடியாம இருக்கான், காருக்கு லோன் வாங்கி கட்ட முடியாம இருக்கான், எஜுகேஷன் லோன் வாங்கி கட்ட முடியாம இருக்கான், விவசாயத்துக்கு கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம இருக்கிறான், சிறந்திரம் மகளிர் சுயஉதவிக்குள்ள கடன் வாங்கி கட்ட முடியாம பல்வேறு அவ அவமானகரமான வார்த்தைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த தமிழ்நாட்டுக்குள்ளதான் எம்எல்ஏ ஒருத்தர் அமைச்சராகிறார், சொத்து சேர்க்கிறார், மிச்ச பணத்தை பிண வரையில ஒழிச்சு வைக்கிறார். மெடிக்கல் காலேஜ் அவரே வச்சிருக்காரு, ஆர்ட்ஸ் காலேஜ் அவரே வச்சிருக்காரு, பள்ளிக்கூடம் அவரே வச்சிருக்காரு, இன்ஜினியரிங் காலேஜ் அவரே வச்சிருக்காரு, ஐடி அவரே வச்சிருக்காரு, பாலிடெக்னிக் அவரே வச்சிருக்காரு. திமுகவில் இருக்கிற பெரும்பாலான தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதா? சரி, அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடாதா? எப்படி சொல்ல, கல்வி வள்ளல்கள் அப்படின்னு சொல்லி கொடுப்பா. இவங்க எல்லார்ட்டையுமே காலேஜ், பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்குது, கல்யாண மண்டபம், பெட்ரோல் பங்க் எல்லாம் நடத்துறாங்க. எங்கிருந்து வருது இந்த பணம் கேட்டீங்கன்னா, எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளவுன்னு தேடி பார்க்க இருக்குது. எம்எல்ஏவோட சம்பளம் இன்னைக்கு சாதாரணமா ஒரு பேங்க்ல வேலை பார்க்குற ஸ்டாஃப் சம்பளத்தோட கம்மி, ஒரு ஐடி செக்டார்ல வேலை பார்க்குற ஸ்டாஃப் சம்பளத்தோட கம்மி, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆனா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு தான், இதுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு எம்எல்ஏ இத்தனை கோடி சொத்துக்களை அஞ்சு ஆண்டுகள் பதவி நிறைவடைஞ்சோடனே எப்படி சம்பாதிக்கிறான்? எங்கிருந்து வருது? தொடர்ந்து இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பாதியை விலைக்கு வாங்குற அளவு சொத்து இருக்குது. அவர் பெரிய ஆளுங்க அப்படின்றா. எங்கிருந்து சொத்து? நீங்களும் நானும் ஓட்டு போட்டது, நம்ம சொந்தக்காரவங்க போட்ட ஓட்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக இருக்கிறவங்க பெரும்பாலும் அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கி முதல் முறை அவர்கள் பஞ்சாயத்து தலைவர் ஆன போதோ, சேர்மன் ஆன போதோ, எம்எல்ஏ ஆன போதோ சொத்துக்கள் எவ்வளவு இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு எத்தனை கோடி சொத்துக்கள் இருக்குன்னு தெரியும்.
அப்ப அந்த மிதப்புல இருக்கிறாங்க. ரோட்ல போற மக்களை கூட அதிகார திமிர்ல அநாகரிகமான வார்த்தைகள் பேசுறாங்க. ஒரு சின்ன மன்னிப்பு அப்படின்ற வார்த்தை கூட கேட்கறதுக்கான இது இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, பொது வெளிகளில் மேடை போட்டு பெண்ணியம், கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு ஊரை ஏமாத்தி உருட்டுவாங்க. இந்த கூட்டம் என்ன பண்ண, அடுக்கு மொழியில வார்த்தை பேசி நம்மளை ஏமாத்தும். நமக்கு தமிழ்ல எவனாவது கட கட கடன்னு வேகமா பேசிட்டா அடேங்கப்பா அப்படின்றோம். தமிழ்நாட்டுக்காரன், பூர்வீக தமிழ்நாட்டுக்காரன் தமிழன் தமிழ் பேசுறா ரசிக்கிறது இல்லை. எங்கிருந்து ஒருத்தன் வந்தவன் தமிழ் பேசுறா ரசிக்கிறோம். அதனுடைய விளைவு தான் இது. தமிழ்நாட்டை தமிழன் ஆளுன்னு சொன்னா முதல் எதிரி திமுக தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் நீங்க தேடி தெரிஞ்சுக்கங்க. ஏன் தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் சொன்னா திமுக ஏன் எதிர்க்குது, திமுகவுக்கு என்ன குடைச்சல் இதுலன்னு நீங்க தேடி தெரிஞ்சுக்கங்க. ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன், திமுகவுல அதிகார பதவிகள் இருக்கிற பெரும்பாலான பேர் தமிழர்களே கிடையாது. தமிழ்நாட்டின் செல்வ வளங்களை நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம நாடு நம்ம மாநிலம் நினைச்சாதான் அங்க திருடாம வேலை செய்ய முடியும். எவன் அப்போ சொத்தோ, எவன் நாடோ, எவன் மாநிலமோ, எவனோ ஓட்ட போட்டிருக்கா, நமக்கு பதவி கொடுத்துருக்கான், சுகபோகமா வாழ்வோம், நிறைய சொத்து சேர்ப்போம், நம்ம பிள்ளைகளுக்கு பேரங்களுக்கு வைப்போம் வச்சுட்டு இருக்கிறான். அதனாலதான் இந்த அதிகார திமிர். இப்ப திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு சாம்பிள் ஒரு வீடியோ பார்த்தீங்க. பல வீடியோக்கள் வெளியா இருக்குது இந்த மாதிரிக்க. ஒரே கல் எடுத்தோம், எய்ம்ஸ் அப்படின்னு காட்டினாங்க. அங்க எய்ம்ஸ் காலேஜ் நல்லா கட்டிக்கிட்டு இருக்கா. நீட்டை ஒழிச்சிருவோம், வந்த உடனே ஒழிச்சிருவோம் அப்படின்னாங்க. அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், அது ஒழிக்க தெரியல, நீங்க பதவியில் இருக்குன்னாங்க. ஆட்சி முடிய போகுது, அந்த காட்சி இன்னும் மறையலை அப்படின்னா எவ்வளவு பெரிய பக்கா பிராடுவீங்க. தாத்தா, பையன், பேரன், பேரனின் மகன், நாலு தலைமுறையா ஒரு கட்சியை கைப்பற்றி கொண்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கு முதல்வர் வேட்பாளர், துணை முதல்வர் வேட்பாளர், அமைச்சர் வேட்பாளர் எல்லாம் ஒரே குடும்பத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அப்படின்னா போஸ்டர் ஓட்டுறவன் போஸ்டர் ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அப்ப கீழே இருக்கிற ஒன்றிய செயலாளர் இந்த மாதிரிதான் பேசுவான். கீழே இருக்கிற ஒன்றிய செயலாளர் இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுறாங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் எப்படி பேசுவாங்க? கட்சியில் இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள் எப்படி பேசுவாங்க? மாவட்ட கவுன்சிலரா ஜெயிச்சவன் எப்படி பேசுவான்? சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு தேர்வு செய்யற இடத்துல இருக்கிற மாவட்ட செயலாளர் எப்படி பேசுவார்? அப்ப சட்டமன்ற உறுப்பினர் எப்படி பேசுவாரு? அமைச்சர் எப்படி பேசுவாரு? அமைச்சர் பி எப்படி பேசுவான்? கூட்டி கழிச்சு பாருங்க. திமுகவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யோசிச்சீங்கன்னா ஓட்டு போட மாட்டீங்க. ஆனா நம்ம நாட்டு மக்கள் இருக்க பெரிய பிரச்சனை தெரியுமா? யோசிக்கிற அறிவு மயிரே கிடையாது. மயிர்ன்றது கெட்ட வார்த்தை கிடையாது அப்படின்னு நான் சொல்லல, திமுக பல பேர் சொல்லிட்டாங்க, அதனால அது கெட்ட வார்த்தை கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு யோசிக்கிற பழக்கமே கிடையாது. எந்த நாய் எதை கொண்டு வந்து நீட்டுனாலும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுது. வெறும் காசுக்கு தான் ஓட்டு போடுற, அதனாலதான் பிரச்சனை கேட்டீங்கன்னா ஓட்டே போட மாட்டேன்னு ஒருத்தன் மெட்ராஸ்லேயே படுத்துக்கிறேன், வேலை பார்க்குறேன், நான் பெங்களூர்ல வேலை பார்க்குறேங்க, நான் ஒசூர்ல வேலை பார்க்குறேங்க, கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குறேங்க, நான் சென்னையில வேலை பார்க்குறேங்கன்னு சொல்றாங்களே ஓட்டு போடாம. அந்த பிக்காளி பிற வேலை தான் அந்த நாட்டுல பாதி பிரச்சனை. ஓட்டு போடுறதுக்கு ஊருக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லாத அந்த நாய்களால தான் அந்த நாடு நாசமா போச்சு. அப்படிப்பட்ட நாய்களால தான் இந்த மாதிரி நாய்களெல்லாம் இப்படி பேசுது.
அதிகார திமிர், மதம், மிதப்புல இருக்காங்க. எவன் என்ன செஞ்சிருவான்? ஓட்டு படிச்சவெல்லாம் ஓட்டு போட போறது இல்லை, படிக்காத நாய்கள் கூமுட்டைகள் என்னத்தை வீசி எறிஞ்சாலும் காசை வாங்கிட்டு ஓட்டு போட போகுது அப்படின்ற முடிவுக்கு அவன் வந்துட்டான். அதான் இப்படி பேசுறாங்க, மிதப்புல இருக்காங்க. இந்த மிதப்புல மண்ணள்ளி போடணும்னா ஒரு முறை ஓட்டு போடுறப்ப நீங்க யோசிக்கணும். திமுக இருக்கிறவங்க முத முறையா பதவிக்கு வர்றப்ப எவ்வளவு சம்பாரிச்சிருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை கோடி சொத்து எப்படி வச்சு, அவங்க போறக்கூடிய கார் எத்தனை கோடி, நம்ம வாங்கின பைக்குக்கு இஎம்ஐ கட்ட முடியாம நிக்கிறோமே. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு காரு, அமெரிக்காவுடைய முன்னாள் பிரசிடென்ட் வச்சிருந்த காரு அதே மாடல் தான் வேணும்னு ஒன்றரை கோடி அந்த காரு. இந்தியாவுக்குள்ள இறக்குறது ரெண்டரை கோடி டாக்ஸ். அதை இறக்கி திமுகவுடைய எம்எல்ஏ ஒருத்தர் ஓட்டுறாரு. அது இந்த எம்எல்ஏ நீங்களே தேடி தெரிஞ்சுக்கங்க. அது எந்த தொகுதியா இருக்கும்னு நீங்க கமெண்ட்ல போடுங்க. திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் பல பேர் நிறைய சொத்து சேர்த்துட்டாங்க. இன்னும் உங்களுக்கு அதிகார பசியும் பணப்பசியும் தீரல அப்படின்னா அந்த கட்சிக்கு நீங்க ஏன் ஓட்டு போடணும்? இதை தாண்டியும் திமுக ஓட்டு போடுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அது என்னவா இருக்கும் அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க. மக்கள் பார்த்து பறிச்சு தெரிஞ்சுக்கட்டும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த புண்ணியமான கட்சிக்கு ஓட்டு போடட்டும். ஸோ என்னுடைய மனசாட்சி பண்ண ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். காமராசரை பதவியிலிருந்து இறக்கிடணும், காமராசரை இழிவா பேசணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்து இந்த நிமிஷம் வரைக்கும் காமராஜரை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கிற திமுகவிற்கு நான் ஓட்டு போட மாட்டேன். நான் சார்ந்த சமூகம் ஓட்டு போடாது அப்படின்றத நான் நம்புறேன். நான் பிறப்பால் நாடார் சமூகத்தில் இருக்கிறதுனால அதை முடிவெடுக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையும் தாண்டி காமராசர் மேல இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம், நல்ல நம்பிக்கை. இந்த நாட்டுல நேர்மை அப்படின்னு ஒருத்தர் பேர் நேர்மை எழுதினாலே அதுக்கு அந்த பக்கம் காமராசர் தான் எழுத முடியும், வேற யாரே இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்த ஒரு தலைவரை திமுக இருக்கிற வட்ட செயலாளர், சதுர செயலாளர், செவ்வக செயலாளர், ஒன்றிய செயலாளர் இவங்க பூரா அசிங்கப்படுத்துற அளவுக்கு இருக்குதுன்னா அந்த கட்சி நமக்கு தேவையா அப்படின்றதான் என்னோட நிலைப்பாடு. உங்க நிலைப்பாடு என்ன? ஏன் திமுக நீங்க வாக்களிக்க மாட்டீங்க அப்படின்ற கருத்தை கீழே பதிவு செய்யுங்க, பார்க்கலாம்.